Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். எப்போவுமே நம்ம இந்த மாதிரி சீலிங் ஃபேனை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். எப்போல்லாம் நம்ம க்ளீன் பண்ண போனாலும் அதில் இருக்க தூசி நம்ம மேலெல்லாம் சிந்திரும் அண்ட் அந்த ஏரியா ஃபுல்லாகவே பறந்து போயிடும். இனிமேல் கவலைப்படாதீங்க. ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு பில்லோ கவரை வச்சு கொஞ்சம் கூட தூசி கீழே சிந்தாமல் எங்கேயும் பறந்து போகாமல் நம்ம ஈஸியாகவே ஃபேனை க்ளீன் பண்ணிடலாம். ஃபேனோட ஒவ்வொரு பிளேட்ஸ்லையும் இந்த மாதிரி நீங்கள் பில்லோ கவரை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பிளேடு ஃபுல்லாக தொடச்சி எடுக்கும்போது பிளேடில் இருக்க அழுக்கு எல்லாமே பில்லோ கவருக்குள்ளே தான் உழுகும். ஸோ உங்கள் மேலேயும் சிந்தாது. இதே மாதிரி ரொம்பவே சிம்பிளாக மூணு பிளேட்ஸையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். டஸ்ட் அலர்ஜி, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம சென்டர் பார்ட்டை தான் க்ளீன் பண்ண போகிறோம். பில்லோ கவரை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சென்டர் பார்ட்டை நீங்கள் வைப் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். அதில் இருக்க டஸ்ட்டும் நம்ம பில்லோ கவருக்குள்ளே கலெக்ட் ஆகிடும். இப்போது இன்னொரு துணியை லைட்டாக தண்ணியில் முக்கிட்டு ஈரம் கொஞ்சம் கூட சொட்டாத அளவுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த துணியை வச்சு நீங்கள் திரும்பவும் ஃபேன் ஃபுல்லாக ஒரு வாட்டி நல்லா தொடச்சி விட்டுட்டிங்கன்னா போதும். உங்களோட ஃபேன் நல்லாவே புதுசு மாதிரி ஷைனிங்காக மாறிடும். இதை விட ஈஸி மெத்தடில் கண்டிப்பாக நம்மளால் சீலிங் ஃபேனை க்ளீன் பண்ணவே முடியாது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எந்த ஏர் ஃப்ரெஷ்னரும் இல்லாமல் ஒரே ஒரு கிளிப்பை வச்சு நம்ம மொத்த வீட்டையும் எப்படி நல்ல வாசனையாக மாற்றுறதுன்னு சூப்பர்பான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி உட்டன் கிளிப்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். உட்டன் கிளிப்பு வச்சு தான் இந்த டிப் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போது இந்த மாதிரி பர்ஃப்யூம், அத்தர், எசென்ஷியல் ஆயில்னு உங்கள் வீட்டில் எது இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த உட்டன் கிளிப்பில் இந்த பர்ஃப்யூமை நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம அத்தரை இன்னொரு கிளிப்லையும் இன்னொரு கிளிப்பில் நம்ம கொஞ்சம் எசென்ஷியல் ஆயிலையும் அப்ளை பண்ணிடலாம். நான் எந்த ஸ்மெல் வந்து லாங் லாஸ்டிங்காக இருக்குன்னு செக் பண்ணுறதுக்காக தான் ஒவ்வொரு கிளிப்லையும் ஒவ்வொன்றா ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்மெல்லை கிளிப்பில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேளை பர்ஃப்யூம், அத்தர் இதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து கம்ஃபர்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை டைல்யூட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஜஸ்ட் அந்த கம்ஃபர்ட் வந்து லைட்டாக டைல்யூட் ஆகுறதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதில் நம்ம இந்த மாதிரி உட்டன் கிளிப்ஸை வச்சு ஒரு ஒன் ஹவர் அப்படியே நம்ம ஊற விட்டுறலாம். அப்போ தான் அந்த கம்ஃபர்ட் சொல்யூஷன் எல்லாமே அந்த கிளிப்பில் நல்லா அப்சார்ப் ஆகும்.
ஒன் ஹவருக்கு அப்புறம் இந்த உடன் கிளிப்ஸை நம்ம எடுத்து பார்க்கும்போது அந்த கிளிப்பு ஃபுல்லாக நல்லாவே அந்த கம்ஃபர்ட் லிக்விடோட ஸ்மெல் வந்து இறங்கி இருக்கும். இப்போது இந்த கிளிப்பை நம்ம வீட்டில் ஒவ்வொரு ரூமில் இருக்க ஜன்னலுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்க்ரீன்லையும் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டோன்னா போதும். அந்த ஜன்னல்லேருந்து காற்று படும்போதெல்லாம் நமக்கு அந்த மைல்டான வாசனை வந்து வீடு ஃபுல்லாக நல்லாவே ஸ்ப்ரெட் ஆகும். நீங்கள் எத்தனை கிளிப் வேணாலும் ஸ்க்ரீனில் போட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு வேளை எக்ஸ்ட்ராவாக பெடஸ்டல் ஃபேன் இல்லை டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டேபிள் ஃபேனில் இருக்க கம்பியில் கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். ஃபேன்லேருந்து வர காற்றும் உங்களுக்கு மைல்டாக ஒரு வாசனையோடு சேர்ந்து வரும். சின்ன ரூம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ஜஸ்ட் ஃபேனில் இல்லை ஸ்க்ரீனில் ஒரு கிளிப்பை போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். ரூம் ஃபுல்லாக எந்த விதமான ஏர் ஃப்ரெஷ்னரும் இல்லாமல் நல்ல வாசனையாகவே இருக்கும். பாத்ரூமில் இருக்க விண்டோ ஸ்க்ரீனில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு கிளிப்பை போட்டு விட்டால் போதும். பாத்ரூமும் நல்லா மைல்டாக ஒரு வாசனையாகவே இருக்கும். பர்ஃப்யூமை விட கம்ஃபர்ட் லிக்விடில் டிப் பண்ணின கிளிப்பும் எசென்ஷியல் ஆயில் போட்ட கிளிப்பும் நல்லா லாங் லாஸ்டிங்காக இருந்துச்சு வாசனை. நீங்களும் இந்த சிம்பிள் டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே நீங்கள் ஆரஞ்சு, லெமன் இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தரையில் நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஜூஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து அதிகமாக வரும். இப்போ பாருங்கள், நம்மளோட ஆரஞ்சு வந்து நல்லா ப்ரெஸ் ஆகுது. இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நிறைய ஜூஸ் கிடைக்கும். ஜூஸ் போடுற ஆரஞ்சஸை மட்டும்தான் இந்த மாதிரி நீங்கள் தரையில் தேய்ச்சிட்டு கட் பண்ணணும். ஆரஞ்சு ஜூஸ் போடுறதுக்கு நமக்கு ஜூஸர் இல்லை மிக்சி எதுவுமே தேவையில்லை. சிம்பிளாக ஒரே ஒரு டம்ளர் இருந்தால் போதும், சூப்பராக ஆரஞ்சு ஜூஸ் போட்டுடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் நீங்கள் ஆரஞ்சை வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி ஸ்குவீஸ் பண்ணிங்கன்னா போதும். ஜூஸ் பாருங்கள் வருது. நான் ஸ்குவீஸ் பண்ண பண்ண பாருங்கள், வெறும் டம்ளரை வச்சு சூப்பராக ஜூஸ் புழிஞ்சிட்டோம். நீங்கள் சில்வர் டம்ளருக்கு பதிலாக கிளாஸ் டம்ளர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரிமைனிங் ஹாஃப் ஆரஞ்சுலேயும் இதே மாதிரி ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். வித்தின் அ மினிட்ல நம்ம எந்த கேட்ஜெட்ஸும் இல்லாமல் சூப்பர்பாக ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த ஆரஞ்சு ஜூஸில் பல்ப்பும் மிக்ஸ் ஆகிருக்கு. ஒருவேளை உங்களுக்கு பல்ப் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜூஸை மட்டும் குடிச்சிடலாம்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சீஸ் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நம்ம காய்கறிகள், சீஸ், முட்டை இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் வந்து பொடியாக கட் பண்ணின கேப்சிகமும் ஒரு ஸ்பூன் துருவின கேரட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விஸ்க் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நுர பொங்க அடித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளோட எக் ஆம்லேட் வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை ஊற்றி விட்டுறலாம். அடுப்பை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒன் மினிட்க்கு அப்புறம் நம்ம ஆம்லேட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். ரெண்டு சைடும் நம்மளோட ஆம்லேட் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இப்போது அந்த ஆம்லேட்டுக்கு நடுவில் ஒரு சீஸ் ஸ்லைஸை வச்சுக்கோங்க.
இப்போ ஆம்லேட்டை இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஃபோல்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி போட்டிங்கன்னா போதும், அந்த சீஸ் வந்து அந்த சூட்லேயே நல்லா மெல்ட் ஆயிரும். ரொம்பவே டேஸ்டியான சீஸ் எக் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பசங்களோட லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு இந்த ஃபுட்டு ஃப்ரெஷ்ஷாகவும் வார்மாகவும் இருக்கிறதுக்காக நம்ம இன்றைக்கி Oddy Uniwraps-ஓட இந்த பேப்பர் ஃபாயில் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பூண்டை தோல் உரிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமான வேலை தான். இன்றைக்கி நம்ம ஒரே ஒரு நெகவெட்டியை வச்சு ஈஸியாக எப்படி பூண்டு தோல் உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே பூண்டை தோல் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தனித்தனியாக உதிர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூண்டோட ஹெட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு சைட்ஸ் இருக்கும். அந்த சைட்ஸில் இருக்க தோலை ஃபஸ்ட்டு நம்ம இழுத்துட்டோன்னா ரொம்ப ஈஸியாகவே பூண்டு தோல் உறிஞ்சு வந்துடும். அதுக்காக நம்ம இன்றைக்கி நெயில் கட்டர் தான் யூஸ் பண்ண போகிறோம். நெயில் கட்டரை லைட்டாக இந்த மாதிரி அந்த தோலோட ஹெட் போர்ஷனில் வச்சுட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த தோல் வந்து உறிஞ்சு வந்துடும். நீங்கள் நெயில் கட்டரை ரொம்ப ஹார்டாக ப்ரெஷ் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் அந்த தோல் வந்து கட் ஆயிரும். ஸோ நெயில் கட்டரை வச்சு நீங்கள் லைட்டாக அந்த தோலை பிடிச்சிட்டு இழுத்து விட்டிங்கன்னா போதும். பூண்டோட ஹெட் போர்ஷனில் இருக்க தோலை உரிச்சதுக்கப்புறமா பாட்டம் போர்ஷனில் லைட்டாக இந்த மாதிரி நம்ம இழுத்து விட்டால் போதும், மொத்த தோலும் நம்ம கையில் வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் நெயில் கட்டர் வச்சு பூண்டு தோல் உரிக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இனிமேல் பூண்டு தோல் உரிக்கிறதுக்கு நெகவெட்டியோ கத்தியோ தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு நெயில் கட்டர் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வச்சு ரொம்பவே ஈஸியாக பூண்டு தோல் உரிச்சிடலாம். பாருங்கள், நான் இந்த மொத்த பூண்டையுமே ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே உரிச்சிட்டேன். ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களோட டைமும் நல்லாவே சேவ் ஆகும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி ஒரு மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய சைஸ் செலோ டேப் தான். இந்த செலோ டேப்பில் மேக்ஸிமம் எல்லா மாடல் ஃபோனும் நல்லாவே ஃபிட் ஆகும். செலோ டேப்குள்ளே இந்த மாதிரி நம்மளோட ஃபோனை வெர்டிக்கல் பொசிஷனில் வச்சிட்டோன்னா போதும், நம்ம ஃபோன் வந்து அந்த செலோ டேப்குள்ளே நல்லா டைட்டாகவே ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு ஒரு மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இந்த பொசிஷனில் நீங்கள் ஃபோனை வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு மூவ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.